விடுதலை சிறுத்தை கட்சி தெற்கு மாவட்ட நகரத்தின் சார்பில் கஜா புயலில் சேதமடைந்த கான்கிரீட் வீடுகள் கட்டித்தர வேண்டும் நத்தம் குடியிருக்கும் அனைவருக்கும் பட்டா வழங்க வேண்டும் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு ஏக்கருக்கு ரூ முப்பதாயிரம் வழங்க வேண்டும் தொடர் மழையால் வேலை இழந்தவர்களுக்கு ரூ பத்தாயிரம் நிவாரணத் தொகை வழங்க வலியுறுத்தி தாலுகா அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சட்டமன்ற தொகுதி செயலாளர் பிரகாஷ் தலைமை வகித்தார் மண்டல அமைப்பாளர் வேலு குணவேலன் பேரணியை துவக்கி வைத்தார் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு கருத்தியல் மாநில துணை செயலாளர் அமுதன் துரையரசன் ஆகியோர் பேரணியை முடித்து வைத்து கோரிக்கைகளை விலக்கி பேசினர் முன்னதாக டாக்டர் அம்பேத்கர் சிலையிலிருந்து பேரணி புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக தாலுகா அலுவலகம் வந்தடைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பேட்டி வழக்கறிஞர் வேலு குணவேந்தன் एम नंसी